வாழ்க்கையின் நிலையமையை கூற வந்த வள்ளுவர், நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு என்பார். நேற்று காலை வரை உயிரோடு இருந்த vijayakanth இன்று மாலை மண்ணுக்குள் ஐக்கியமானார். ஒரு மனிதனின் மரணத்திற்கு கூடும் கூட்டத்தை வைத்து அந்த மனிதன் எப்படிப்பட்டவன் என்பதை அறியலாம் என்பார்கள். அந்த வகையில் இன்று vijayakanthுக்கு கூடிய கூட்டம் தானாக கூடிய கூட்டம். மக்கள் மனங்களை கொள்ளையடித்த vijayakanth இன்று மண்ணுக்குள் விதைக்கப்பட்டுள்ளார். திரைத்துறையிலும் அரசியலிலும் அவருக்கென்று ஒரு தனி இடம் உண்டு. திரைத்துறையில் யாரும் சாதிக்காத சில சாதனைகளை அவர் செய்தார். எம்ஜிஆர், சிவாஜி போன்ற பெரிய பெரிய ஜாம்பவான்கள் நடிகர் சங்கத்தின் தலைவராக இருந்த காலகட்டத்தில் கூட நடிகர் சங்கத்தின் கடன் முழுமையாக அடைக்கப்படவில்லை. ஆனால் vijayakanth தலைவராக வந்த பிறகு அந்த கடன் முழுமையாக அடைக்கப்பட்டு வைப்பு நிதியாக சில கோடிகள் வைத்துவிட்டு சென்றார். அதற்காக அவர் வெளிநாடுகளிலெல்லாம் நட்சத்திர கலையிரவுகள் நடத்தினார், நிதி திரட்டினார், நடிகர் சங்கத்துக்கு புது பொலி ஊட்டினார். நடிகர் சங்க தலைவராக இருக்கும் பொழுதே காவிரி சிக்கலுக்காக குரல் கொடுத்தார், ஈழச் சிக்கலுக்காக உண்ணாவிரதம் இருந்தார். பல்வேறு தமிழ்நாட்டு மக்களின் உரிமை சார்ந்த விஷயங்களுக்கு குரல் கொடுத்து ஆதரவு கரம் நீட்டினார். இரண்டு திராவிட கழகங்களும் தமிழ்நாட்டை தொடர்ந்து ஆண்டு வந்திருந்த நிலையில் மக்களிடத்தில் ஒருவித வெறுமை தட்டிய காலம் ஒன்று உண்டு. அந்த காலத்தில்தான் vijayakanth அரசியலில் நுழைந்தார். 2005ஆம் ஆண்டு அவர் தனி கட்சி தொடங்கினார். அதில் கூட ஒரு வேடிக்கை என்னவென்றால், நான் உங்களோடு போட்டியிடப் போகிறேன் என்று கூறி அழைப்பிதழை ஒவ்வொரு தலைவருக்கும் கொடுத்து வாழ்த்து பெற்று வந்தார். அந்த வகையில் கலைஞரிடமே சென்று அழைப்பிதழ் கொடுத்தார், வாழ்த்தும் பெற்றார். அதேபோல் செல்வி ஜெயலலிதாவிடம் நேரம் கேட்டார். அவர் நேரம் ஒதுக்க மறுத்துவிட்டார். அதனால் அவரிடம் வாழ்த்து பெற முடியாமல் போனது. காலம் செய்த கோலத்தை பாருங்கள். 2005ஆம் ஆண்டு ஜெயலலிதா vijayakanthுக்கு நேரம் ஒதுக்காமல் இருந்த நிலையில் 2006ஆம் ஆண்டு அவர் தேர்தலில் போட்டியிடுகிறார். 234 தொகுதிகளில் விருதாசலத்தை தவிர மற்ற 233 தொகுதிகளிலும் பெரும்பான்மையான இடங்களில் அதிகமான வாக்குகளை பெற்று தோல்வியை சந்தித்தார். ஆனால் அவர் 8 விழுக்காடு வரை வாக்குகளை வாரி குவித்தார்.
இது அப்போது அரசியல் நோக்கர்களிடம் ஒருவித வியப்பை ஏற்படுத்தியது. கட்சி ஆரம்பித்த முதல் தேர்தலிலேயே 8 விழுக்காடு வாக்கு என்பது மிகப்பெரிய சாதனைதான். எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் vijayakanth ரசிகர் மன்றம் கொண்டே அதை சாதித்து காட்டினார். அதைத் தொடர்ந்து நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய வாக்கு 10% உயர்ந்தது. இது அப்போது அனைவரது புருவத்தையும் உயர்த்தியது. இப்படி ஏறுமுகத்தில் இருந்த vijayakanth 2011ஆம் ஆண்டு ஒரு விபரீத முடிவெடுத்தார். அரசியல் வீழ்ச்சிக்கு அந்த முடிவுதான் காரணம் என்பதை ஏற்கனவே பதிவு செய்திருந்த போதிலும் அந்த தவறு மாபெரும் தவறு என்பதை சுட்டிக்காட்டவே இங்கு மீண்டும் பதிவு செய்கிறோம். 2011 வரை ஆண்டவனோடும் மக்களோடும் தான் கூட்டணி என்று கூறி வந்தபோது மக்களிடத்தில் ஒருவித ஈர்ப்பு இருந்தது. vijayakanth முழுக்க முழுக்க நம்மை நம்புகிறார் என்று மக்கள் எண்ணத் தொடங்கினார்கள். அதனால்தான் 2006ஆம் ஆண்டுக்கும் 2009ஆம் ஆண்டுக்குமான 2 ஆண்டுகளில் 2% வாக்கு உயர்ந்தது. ஆனால் மக்களோடு தான் கூட்டணி என்று கூறியவர் எந்த 2 திராவிட கழகங்களை எதிர்த்து கட்சி ஆரம்பித்தாரோ, 2006ஆம் ஆண்டு தேர்தலில் லஞ்சம் ஊழல் என்றெல்லாம் தெரு தெருவாக பேசி வாக்குகளை சேகரித்தாரோ, அதே ஊழல் கட்சிகள் என்று vijayakanthால் வர்ணிக்கப்பட்ட அதிமுகவோடு கூட்டணி வைத்தார். இதுதான் vijayakanthுக்கு அரசியலில் ஏற்பட்ட முதல் அடி. அந்த தேர்தலிலே அவர் 29 தொகுதிகளில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவரானாலும் அரசியல் ரீதியாக தோல்வியை நோக்கி பயணிக்க தொடங்கினார். அதன் பிறகு 2012ஆம் ஆண்டு, அதாவது வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவரான ஓராண்டுக்குள்ளேயே ஜெயலலிதாவோடு மோதினார். சட்டமன்றத்தில் நாக்கை துருத்தி கொண்டு பேசியது அப்போது அரசியல் வட்டாரத்தில் மிக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஜெயலலிதா கூட தேமுதிகவோடு கூட்டணி வைத்ததற்காக வெட்கப்படுகிறோம், இனி தேமுதிகவுக்கு இறங்கு முகம்தான் என்று சாபமிட்டார். 2016ஆம் ஆண்டு கலைஞர் பழம் நழுவி பாலில் விழ இருக்கிறது என்றெல்லாம் தேமுதிகவின் வருகையை சூசகமாக செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். அதிமுகவோடு கூட்டணி வைத்தவர் 2016ஆம் ஆண்டு திமுகவோடு கூட்டணி அமைத்திருந்தால் தேமுதிகவுக்கு அது மிகப்பெரிய வெற்றியை தேடித்தந்திருக்கும். ஏனென்றால் அப்பொழுது உள்ள காலகட்டத்தில் ஜெயலலிதா 1.5 விழுக்காடு வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றார். ஒருவேளை vijayakanth திமுகவோடு கூட்டணி அமைத்திருந்தால் அந்த தேர்தலில் அதிமுக தோற்றிருக்கும், தேமுதிக வளர்ந்திருக்கும். அந்த நல்ல வாய்ப்பை vijayakanth தவற விட்டுவிட்டார். திமுக தேமுதிகவுக்காக 55 தொகுதிகள் வரை தருவதற்கு தயாராக இருந்தது. வந்தால் போதும் என்கின்ற ஒரு நிலை இருந்தது. ஆனால் திமுகவின் தலைவர் கருணாநிதியை வைத்து தனக்கு திருமணம் செய்து கொண்டவர் 1998ஆம் ஆண்டு மண்டபம் இடித்தது கலைஞர் மீது ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி இருந்தது. அண்ணா அறிவாலயத்தில் கலைஞரை சந்தித்த vijayakanth மாற்று திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்து கொடுத்த போதும் கூட கலைஞர் அதை பரிசீலனையில் எடுத்துக்கொள்ளவில்லை. தான் உழைப்பில் சேர்த்து கட்டிய மண்டபத்தை இடித்து விட்டார்களே என்ற கோபம்தான் 2016ஆம் ஆண்டு திமுகவோடு கூட்டணி சேர மனமில்லாமல் போனது. அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்ததற்கு இது போன்ற ஜெயலலிதாவோட கசப்பான அனுபவம் முதலில் ஏதும் இருக்கவில்லை. கூட்டணி சேர்ந்த பிறகுதான் ஜெயலலிதாவுக்கும் vijayakanthுக்கும் மோதல் ஏற்பட்டதை தவிர கூட்டணி ஏற்படும் முன்பு வரை ஜெயலலிதாவை அரசியல் ரீதியாக எதிர்த்தாரே தவிர தனிப்பட்ட முறையில் பகைமை ஏதுமில்லை. ஆனால் திமுகவில் கலைஞர் மீது தனிப்பட்ட முறையில் ஒரு வெறுப்பில் இருந்தார். மேலும் அவருக்கு ஒரு நெருக்கடியாக தன் கட்சிக்காரர்கள் பதவியில் அமர வேண்டும், எம்எல்ஏக்களாக வேண்டும் என்று விரும்பித்தான் 2011ஆம் ஆண்டு கூட்டணி வைத்தார். ஆனால் ஜெயலலிதாவோடு மோதல் ஏற்பட்ட பிறகு தேமுதிகவை உடைத்து பல எம்எல்ஏக்களை ஜெயலலிதா தன் பக்கம் இழுத்தார். இதனால் vijayakanth மிகவும் துவண்டு போனார். தன்னால் வளர்க்கப்பட்டவர்கள் பணத்துக்காக இடம் மாறிவிட்டார்களே என்று வேதனைப்பட்டார். அப்பொழுது அந்த எம்எல்ஏக்களுக்கு கணிசமான தொகை வழங்கப்பட்டது என்ற ஒரு பேச்சும் பரவலாக இருந்து வந்தது. 2016ஆம் ஆண்டு தனியாக நின்றிருந்தால் கூட சில தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க முடியும். ஆனால் வைகோவின் பேச்சை கேட்டுக்கொண்டு மக்கள் நல கூட்டணி என்று ஒன்றை அமைத்தார். அது எடுபடாமல் போனது. அதன் பிறகு நடைபெற்ற 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோடு கூட்டணி அமைத்தார். தேமுதிகவுக்கு நேர் எதிர்கட்சியாக கருதப்பட்ட பாமகவும் அதில் இடம்பெற்றது. தர்மபுரி தொகுதியில் அன்புமணி ராமதாசும் நாகர்கோவில் தொகுதியில் பொன் ராதாகிருஷ்ணனும் வெற்றி பெற்ற போதிலும் தேமுதிக ஓர் இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. அதன் பிறகு 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் கட்சி கிட்டத்தட்ட பிரேமலதாவின் கட்டுக்குள் வந்துவிட்டதே என்று சொல்லலாம். பிரேமலதாவும் சுதீஷும் தான் அப்போது முடிவுகளை எடுக்க தொடங்கினார்கள். காரணம், vijayakanth உடல்நலம் குன்றி இருந்தார். அப்பொழுது திமுகவோடும் அதிமுகவோடும் ஒரே நேரத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே இருந்தார். இதனால் வெறுப்படைந்த இரண்டு கட்சிகளும் தேமுதிகவை ஒதுக்கிவிட்டு தங்கள் வேலையை தொடங்கிவிட்டார்கள். அந்த தேர்தலிலே டிடிவி தினகரனோடு கூட்டணி வைத்து பெரும் தோல்வியை சந்தித்தார். இப்படி சினிமாவில் நடிக்க தெரிந்த vijayakanthுக்கு அரசியலில் நடிக்க தெரியாமல் போனதுதான் அவருடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தது. ஒருவேளை கூட்டணி இல்லை என்று ஒரே நிலைப்பாட்டுடன் தனித்து இயங்கியிருந்தால் அவர் உடல்நலம் கூட இந்த அளவுக்கு கெட்டிருக்காது. இன்று தேமுதிகவும் ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கும். ஆளுங்கட்சியாக வர முடியாவிட்டாலும் கிட்டத்தட்ட ஒரு 20-25 எம்எல்ஏக்கள் வெற்றி பெறும் அளவுக்கு தன் கட்சியை வளர்த்திருக்க முடியும். அந்த நல்வாய்ப்பை vijayakanth இழந்து விட்டார். சினிமாவில் எம்ஜிஆருக்கு பிறகு vijayakanth தான் அனைவருக்கும் சோறு போட்டதாக சொல்வார்கள். பல்வேறு உதவிகளை செய்ததாகவும் சொல்வார்கள்.
இப்படி பல வகையில் அவர் நன்மைகள் செய்தும் இறுதியில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு துன்பப்பட என்ன காரணம் என்று ஆராய்ந்து பார்த்தால் ஆன்மீக ரீதியில் இதனை வினைப்பயன் என்றே சொல்வார்கள். வினைப்பயன், மறுபிறவி என்பதெல்லாம் உண்டா என்றால் அறிவியல் பூர்வமாக அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு சக்தி இருப்பது மட்டும் உண்மை. ஒரு மனிதன் எந்த எந்த வினைகளையெல்லாம் அனுபவிக்க வேண்டுமோ அந்தந்த வினைகளை அனுபவித்து விட்டு தான் மறைகிறான். அப்படித்தான் vijayakanthஇன் மரணத்தையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த பிறவியில் அவர் செய்த நன்மைகள் அடுத்த ஒரு நல்ல பிறவியை கொடுத்து அவர் மீண்டும் தமிழ்நாட்டிலேயே பிறந்து தமிழ்நாட்டை ஆள இறைவன் அருள் புரிவாராக.